ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. ஆனால் விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 108 போற்றிகள் வந்து நம்ம சொல்ல போகிறோம். விநாயகருடைய ஸ்லோகங்களை வந்து இன்றைக்கி சொல்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நல்லது நடக்கும். விநாயகருக்கு எல்லாருமே கொலக்கட்டை, அவருக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் வந்து பண்ணி நீங்கள் வந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி இந்த ஸ்லோகங்களும் சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சொல்ல போகிறேன். ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அருகினில் மருகனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆனை முகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலவனே போற்றி, ஓம் ஆனந்த வடிவனே போற்றி, ஓம் இமவான் சந்ததியே போற்றி, ஓம் இடரை களைபவனே போற்றி, ஓம் ஈசன் தலைமகனே போற்றி, ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றி, ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி, ஓம் உலகத்தின் தலைவனே போற்றி, ஓம் ஊர்தோறும் உரைபவனே போற்றி, ஓம் ஊர்தோறும் உரைபவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி, ஓம் எண்ணியூர் தந்தையே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி, ஓம் ஏற்கொம்பு சூடுபவனே போற்றி, ஓம் ஏழை பங்காளனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி, ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி, ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றி, ஓம் ஒளிமயமானே போற்றி, ஓம் ஓங்கார பொருளே போற்றி, ஓம் ஒவ்வை அருளினாய் போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கர்ணத்தில் மகிழ்வனே போற்றி, ஓம் கணநாதனே போற்றி, ஓம் கணேசமூர்த்தியே போற்றி, ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி, ஓம் கலியுக தெய்வமே போற்றி, ஓம் கற்பக விநாயகனே போற்றி, கந்தனு கண்ணனே போற்றி, கருணை கடலே போற்றி, காருண்ய மூர்த்தியே போற்றி, ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி, ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி, ஓம் குட்டில் மகிழ்வனே போற்றி, ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் குணத்தில் கொன்றே போற்றி, ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி, ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி, ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி, கோவிந்தர் மருவனே போற்றி, ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி, ஓம் சங்கடஸ்வரனே போற்றி, சதுர்த்தி நாயகனே போற்றி, ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி, சித்தம் தெளிப்பாய் போற்றி, ஓம் சுருதியின் கருத்தே போற்றி, சுந்தர வடிவனே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஞான முதல்வனே போற்றி, ஓம் தந்தம் அடைந்தவனே போற்றி, தந்தம் ஏந்தியவனே போற்றி, ஓம் தும்பிக்கை முகனே போற்றி, துயர் தீர்ப்பவனே போற்றி, ஓம் தெய்வ குழந்தாய் போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, தொந்தி விநாயகனே போற்றி, ஓம் தொப்பை அப்பனே போற்றி, ஓம் தோன்றா துணையே போற்றி, ஓம் நம்பினோரை காப்பாய் போற்றி, ஓம் நான்மறை காவலனே போற்றி, ஓம் நீதிநெறி மிக்கவனே போற்றி, ஓம் நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி, ஓம் பழத்தை வென்றாய் போற்றி, ஓம் பக்தரை காப்பாய் போற்றி, ஓம் பரிபூர்ணமாய் போற்றி, ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி, ஓம் பிரணவ பொருளாய் போற்றி, ஓம் பிள்ளை கடவுளே போற்றி, ஓம் பிரம்மச்சாரியே போற்றி, ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றி, ஓம் பிறவிப்பினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி, ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி, ஓம் பெரிய கடவுளே போற்றி, ஓம் பேரருள் மிக்கவனே போற்றி, ஓம் பேதம் தவிர்ப்பனே போற்றி, ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி, மகிமை நிறைந்தவனே போற்றி, ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி, ஓம் முழு முதல் கடவுளே போற்றி, ஓம் முக்கணன் மகனே போற்றி, ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றி, ஓம் மூன்று ஒரு வாகனனே போற்றி, ஓம் மெய்யான தெய்வமே போற்றி, ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி, ஓம் வல்லப கணபதியை போற்றி, ஓம் வரசக்தி விநாயகனை போற்றி, ஓம் வாழ்வு தரும் வள்ளலை போற்றி, ஓம் வானவர் தலைவனே போற்றி, ஓம் விக்னேஸ்வரனை போற்றி, ஓம் விக்ன விநாயகனை போற்றி, ஓம் வியாசருதனாய் போற்றி, ஓம் விடலக்காய் ஏற்பாய் போற்றுவோம், வீதியில் வரவாய் போற்றுவோம், வெள்ளை மனத்தாய் போற்றுவோம், வெற்றி அளிப்பாய் போற்றுவோம், வேல முகத்தவனை போற்றுவோம், வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி, ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி, ஓம் வைய பாய் போற்றி போற்றி. விநாயகரோட துதிகள் வந்து சொல்லியிருக்கேன், மறக்காமல் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.